எல்லாருக்கும் thanks for coming. நாளைக்கு நல்லா கோயம்புத்தூரில் இருக்கிறோம். ஸோ ஃபிஃப்டீன்த், அதாவது நாளைக்கு ஹிந்துஸ்தான் காலேஜில் இங்கே என்னுடைய லைவ் கான்சர்ட் நடக்குது. என்னோடதுன்றதோட எங்களுடைய கான்சர்ட் சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட எக்ஸாக்ட்லி சிக்ஸ்டீன் சிங்கர்ஸ், பதினாறு பாடகர்கள், ஒரு முப்பத்தாறு பாடல்கள் பாடுறோம். ஆனால் பதினஞ்சு இசைக்கலைஞர்கள். ஸோ ஒரு பெரிய ஒரு இசை தொகுப்பு, ஒரு இசை பர்ஃபார்மன்ஸ் இங்கே நடக்க போகுது. எல்லாரும் பின்னணி பாடகர்கள். அண்டு கான்சர்ட் எப்படியும் ஒரு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு த்ரீ ஹவர்ஸில் வரைக்கும் இருக்கும். Three three and three hours fifteen minutes வரைக்கும் போகும், இடைவிடாமல் போகும் அது இந்த கான்சர்ட்டு. அண்டு ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கான்சர்ட்டில் இருக்கிற முதல் பாடல் ஒரு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை இந்த ப்ரொடக்ஷனில் இருக்குது. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒரு கிட்டத்தட்ட பாதி டிக்கெட் அதுக்கே போயிடும். அதனால் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த கான்சர்ட்டுக்கு சென்னைக்கு தான் வரணும். ஸோ அதை அதை மிச்சம் பண்ணோன்னா இங்கே பார்த்துறது பெட்ரு. ஸோ நாங்கள் இப்போ சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ சரியாக சொல்கிறேன், சிக்ஸ் தேர்ட்டி. நம்ம சிக்ஸ் ஓ கிளாக் வந்துட்டோம்னு நினச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு எப்படியும் எனக்கு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடும். ஸோ எனக்கு நீங்கள் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கே இங்கே வந்துட்டீங்கன்னா அழகாக வெதர் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஜம்முன்னு இருக்குது இந்த சம்மருக்கு. அதை ஃபஸ்ட்டு என்ஜாய் பண்ணிவிடுங்க. அப்படியே ஜாலியாக வெதரில் உட்காந்துட்டு ஓப்பனான ஒரு நல்ல ஒரு ஒரு வானத்தை பார்த்து நட்சத்திரம்லாம் நல்லா இருக்குது, அதை நேச்சர் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் இசைக்குள்ளே வந்து ஒரு ஆறரை மணிக்கு கண்டிப்பாக I think உங்களோட வாழ்நாளில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். எனக்கே உங்களோட உக்காந்து இசையை பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா இந்த மேடையில் விட மேடையில் கீழே இருந்து பார்க்கும்போது it's not only music, beautiful lights, ஒரு கார்னிவல் மாதிரி ஒரு அந்த என்ன சொல்கிறது, கிராக்கர்ஸு, ஃபயர் ஒர்க்ஸு, லைட்டிங்ஸு, நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது. நான் சொல்ல விரும்பல, நீங்கள் நேரடியாக வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ யாருக்காவது ஆ கரெக்ட், அந்த செக்ஷன் நான் தான் பாடுறேன் கீபோர்டில்.
ஹாரிஸ்னாலே ஒரு
இதில் ஒரு மெட்லே இருக்குது. ஒரு ஃப அஞ்சு படங்கள்ல இருந்து மக்களுக்கு பிடிச்ச துப்பாக்கி, இந்த சாமி, மின்னலே, அப்புறம் எண்ணெய் எறிந்தால், அப்புறம் his name is John அப்படின்னு இப்போ துருவ நட்சத்திரம் படம் இருக்குல்ல ஒன்று வரும். அந்த படத்தில் இருக்கிற பின்னணி இசை ஒரு கோர்ப்பாக ஒரு மெட்லி இருக்குது. அது ஒரு ப கான்சர்ட்டில் நடுவில் வரும். ஸோ it's solo, நான் மட்டும், நானும் ஆடியன்ஸ் மட்டும் தான் இருப்போம். ஸோ அது ஒரு அது இன்னொரு வாட்டி பேசுகிறேன். இப்போ கான்சர்ட்டை பற்றி பேசுவோம். இந்த கான்சர்ட்டில் இது எல்லா அம்சங்களும் சேர்த்து ரசிப்பாங்க, அந்த மாதிரியான விஷயம். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ரசித்த பாடல்கள் தான் இங்கே பாடுறோம், அதனால் இது ரொம்ப ஈஸியான விஷயம். அது அது எப்பயுமே இருக்கும் இல்லைங்க, ஒரு கான்சர்ட்டுக்கு அடுத்த கான்சர்ட்டை நம்மளே இம்ப்ரூவ் பண்ணிட்டு போவோம்ல. ஓ இது பிடிக்குது, ஓ இது இன்னும் நல்லா பண்ணலாமேன்னு.
சென்னையில் பண்ணும்போது நான் நல்ல சிறந்த கான்சர்ட் தான் இருந்தது அந்த டைமில், two years back two thousand twenty த்ரீல பண்ணது ஒய்எம்சியில். இங்கே வரும்போது இந்த கான்சர்ட்டில் வந்து ஒளிப்பதிவு ஒ- ஒளிப்பதிவு என்பது அந்த சிஸ்டம், மியூசிக் சிஸ்டம் வந்து ஆஹ், ஒரு மூணு மடங்கு என்ஹான்ஸ் பண்ணிருக்கோம். அதான் சொல்கிறேன், சென்னையில் பண்ணும்போது நாற்பது ஸ்பீக்கர்ஸ் தான், இங்கே நூற்றி இருபத்தெட்டு ஸ்பீக்கர்ஸ், மூணு மடங்குக்கு மேலே. ஏன்னா ஏரியா அதை விட பெருசு, ஒய்எம்சியை விட இங்கே பெரிய ஏரியா, மக்கள் ஆடியன்ஸும் அதை விட அதிகம். ஆஹ் அதனால் வைப்பும் நம்புகிறேன். நான் எதெல்லாம் பார்க்கல, நான் I'm going to have fun. ஸ்டேஜில் ரொம்ப ஆஹ் கே- பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன் கோயம்புத்தூருக்கு. நண்பன் படம் ஆடியோ லான்ச் இங்கே தான் பண்ணோம், ஆஹ் இன்னொரு ஹிந்துஸ்தான் காலேஜில். அப்போ நான் கான்சர்ட் பண்ணேன். ஸோ கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கழிச்சு பண்ணுறேன். மக்களுடைய வரவேற்பு இப்போ ஹோட்டலெல்லாம் இருந்து வரும்போதெல்லாம் பார்க்குறேன் நான். ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது.